திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சொற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் மானை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய ராசி நட்சத்திரம் அதற்கு வந்து எப்படி இருந்துட்டு இருக்கு, ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வீக பரிகாரங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிரசித்தி பெற்ற கோயில் நிறையா பேர் என்னுடைய முருகாசேஸ் இன்ஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக விஷயங்களுக்கு அதை பார்த்து நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தருக்கு வந்து இந்த திருச்செந்தூர் வழிபாடு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு கொழக்கட்டை, அந்த பத்து நாளைக்கு ஒரு முறை வைத்து வணங்கக்கூடிய இந்த கொழக்கட்டை, இந்த வழிபாட்டுக்கு நிறைய பேர் அதை செய்து அற்புதமான பலன்களை வந்து அடைந்திருக்கார்கள். ஒரு பத்து நாளுக்குள்ளே முடியல சார், அதுக்குள்ளே எனக்கு வந்து இந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்துருக்கு. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து இதோ நாம் பார்க்க போகிறோம். ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பரணி, மாலை மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு கிருத்திகை. இன்றைய திதி திருதியை காலை பத்து மணி நான்கு நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை அஸ்தம், பின்பு சித்திரை. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாசத்துல முதல் நாள், அதாவது நம்ம ஆங்கில தேதிகள் எடுக்கும்போது இந்த நாள் வந்து மாசத்துல முதல் நாள். நிறைய பேருக்கு மாசத்துல முதல் நாள்னா சந்தோஷம் வந்துடும். அட்டா அட்டா சம்பளம் வந்துருச்சு, ஆ ஆனந்தம் சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். இந்த மாசமாவது எனக்கு ஒரு நல்லது வராதா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மாசத்துல முதல் நாள் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். முருக பக்தர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே விசேஷம். ஏன்னா ஆரம்பமே செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பிக்கிறது. முருகனுக்கு உகந்த அற்புதமான நாள், முருகனுக்கு உகந்த அற்புதமான நாளாக இந்த நாள் வந்து இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி மேஷராசியில தான் இந்த மாதம் வந்து ஆரம்பிக்குது. இந்த நாள் வந்து அற்புதமான ஒரு நட்சத்திரமும் கொண்டிருக்கங்காட்டி அப்போ முருக பக்தர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் தேதி வந்தால் சில பேருக்கு பயம் வந்துட்டு இருக்கும். சுச்சோ சம்பளம் போடணும், வாடகை போடணும், அது இருக்குது இது இருக்குது இது இருக்குது இருக்குது, தலையே சுற்றுது தலையே சுற்றுது தலையே சுற்றுது, இப்படி சொல்கிறவங்களும் இருப்பாங்க.
எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாகி நன்மையே நடக்கணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து இன்றைய தினம் இந்த தினத்துக்கு உண்டான சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தினம் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கூட கிருத்தியும் வருது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கந்த சஷ்டி படிக்கிறவா ஏராளமான பேர் இருப்பாங்க. ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்தி நீர் அணிய அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அந்த கந்த சஷ்டி கவசத்தில் வரும். கந்த சஷ்டி கவசத்தில் முப்பத்தாறு முறை படித்தோம்னாலே எல்லா பாபங்களும் போயிடும், எல்லாமே உங்களுக்கு ஜெயம் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானை வேண்டினா எல்லா காரியங்களும் வெற்றி. சரவண பவங்கிற மந்திரத்துக்கு எவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. அதை பற்றி ஒரு தொலைக்காட்சியில் முருக பக்தர் சுமதி பேச்சாளர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக அவங்க வந்து இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருப்பாங்க. உலகம் பூரா அது வந்து பயன்பெற்றாங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்துருக்கு. இன்றைக்கி கோயிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த மாதம் பூரா உங்களுக்கு வெற்றி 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 தான். அப்பேற்பட்ட அற்புதமான நாளாக இந்த நாள் தொடக்க நாளாக இருக்குது. இந்த தினத்தில் நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலன்கள் நம்ம பார்க்கும் போகிறதுக்கு முன்னாடி இறைவனுக்கு இருக்கக்கூடிய சக்தி மிகப்பெரிய சக்தி. ஒரு நபர் வந்து நான் வந்து வெளிநாட்டில் சந்திக்கிறேன், அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு நீங்கள் மாதம் மாதம் போயிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக நான் போகிறேன் சார், எனக்கு வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் இருக்குது, இருந்தாலும் நான் வந்து போகிறேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அவங்க சொல்லும் பொழுது சொன்னாங்க, சார் அந்த கோயிலுக்கு நான் ரெகுலராக முந்தி போயிட்டு இருந்தேன், லைஃபே ரொம்ப நல்லா இருந்தது, திருப்பி நீங்கள் எப்படி சொன்னேன்னு தெரில, எனக்கு திருப்பி போக சொல்கிறீங்க, எனக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு இது கிடைக்கி வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அந்த கோயிலுக்கு போகிறாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கோயிலில் ஒரு ஸ்டாஃப் வாண்டட் வந்து இருந்துட்டுருக்கு, ஒரு வேலைக்கு ஆள் வந்து இருந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு அவங்க நிறைய விஷயங்கள் ஜாதகத்தை பற்றி பேசும் பொழுது, எங்கள் லைஃபில் சார் போட்டு வாட்டா வாட்டு வாட்டு எடுக்கு, சரியான வேலையே கிடைக்கிறது இல்லை, நல்ல வேலையாக கிடைச்சா பரவாயில்ல, கடவுள் பார்த்துட்டு சும்மா தான் இருக்கார், என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கோயிலில் ஸ்டாஃப் வாண்டட் இருக்குது. அப்போது அவருக்கு கொஞ்ச நாள் போகிறாங்க, பேசாமல் நானே இந்த எடுத்து பண்ணுறேங்களே, நீங்களே எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. கோயிலே அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஜாப் கிடச்சிது. இப்போ அவங்க எடுத்து என்கிட்ட சொன்னாங்க, சார் அதாவது கோயிலுக்கு எந்த இதில் வந்து நீங்கள் போங்கன்னு சொன்னீங்களோ, வேலை பிரச்சனை எனக்கு தீர்ந்தது, இன்னொன்று எனக்கு ஒரு பெரிய நிம்மதியான ஒரு விஷயம் கிடச்சிது. முந்தி போயிட்டு இருந்தேன், இப்போ போக முடியலன்னு சொன்னேன்ல, இப்போ தினந்தோறும் நான் வந்தாகணும், தினந்தோறும் இந்த சாமியை பார்த்தாகணும், இந்த சாமிக்கு உண்டான விஷயங்கள்லாம் எடுத்து என்கிட்ட பண்ணக்கூடிய பொறுப்புகள் எனக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் சார் நமக்கு ஒரு பெரிய பாக்கியம்.
நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை கடவுள் உண்மையாகவே இருக்கார் சார், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையில் இருக்கார், மனதில் இருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து இப்போ டெய்லி கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒருக்காவது போங்கன்னு சொன்னீங்க. டெய்லி போகிற அளவுக்கு என்னை இறைவன் வந்து அழைச்சிட்டார். நான் சொன்னேன், எப்பவுமே நல்ல மனசு இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நல்ல சக்தி நம்மளை ஈர்த்து கொள்ளுங்கிறது தெரியறதா. இதுதான் இறை சக்தி, இதுதான் இறை பகவானுடைய அற்புதமான சக்தின்னு சொல்லும்போது ஆச்சரியப்பட்டார். இந்த மாதிரி தான் கஷ்டங்கள் நிறையா இருக்கும் பொழுது, வருத்தங்கள் நிறையா இருக்கும் பொழுது, வேதனைகள் நிறையா இருக்கும் பொழுது, துன்பங்கள் நிறையா இருக்கும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு வகையில் இறைவன் ஈர்த்து கொள்வார். அதனால தான் நம்ம கோயிலுக்கு போயிடுறோம். போய் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்தால் நிம்மதியாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு சாமி ரூமுக்கு போய் உட்காருவோம். வீட்டில் சண்டையெல்லாம் போட்டால் சில பேர் சாமி ரூமில் போய் உட்காருவா. சாமிகிட்ட போய் அப்படியே கண்ணீர் விட்டு உட்காந்துட்டு இருப்பா. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு அனுபவமும் இருக்கும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. துன்பங்கள் இருக்கும்போது உங்களை அறியாமலே உங்களுடைய எண்ணங்களும் கைகாலும் இறைவனை நோக்கி செல்லும், தானாகவே செல்லும். அது நம்மளை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக கண்டிப்பாக அது உண்மைதான். சரி, இன்றைய தினத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களே, ஒரு விஷயத்தில் பதவி எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும். பல பதவி இழந்தவங்களுக்கு திருப்பி பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சின்ன விஷயங்களில் கூட அப்படி சட்டுன்னு நம்ம வந்து எந்த ஒரு வார்த்தையிலும் பேசிடக்கூடாது. இவங்க பெரியவங்க, இவங்ககிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து பேசுறது நற்பலன்களை கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். நிறைய காசு தான் செலவாகுது, வருது செலவாகுது, வருது செலவாகுது அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு மாறிடும், கவலைப்பட வேண்டாம். நிறைய சமயோஜித யோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். சில விஷயங்களில் ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணும். சரி, இதெல்லாம் இப்படி கடந்து போனாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கூடி வரும். விடாமுயற்சி லாபத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டுங்க, பியூட்டிஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்க அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். வண்டி வாகனங்கள்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அப்பா கூட இருக்கிறவர் தான் என்னை டீக்ரேட் பண்ணிகிட்டே இருக்கார், நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எனக்கு வந்து திருப்பி திருப்பி நான் இதில் இன்ட்ரெஸ்டே இல்லையே இப்போ அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு திருப்பியும் ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கவலைப்பட வேண்டாம். நல்ல முயற்சிக்கு நல்ல முன்னேற்றங்களும் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இடமாற்றம் எதிர்பார்த்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சில பேர்த்த நம்பிட்டு வாழ்க்கையில் ஐயோ நம்பிட்டனே நம்பிட்டனே நம்பிட்டனேன்னு சொல்லி அப்பப்போ வருத்தப்படுவீங்க. இவங்களை நம்பி நான் காசு கொடுத்தது தப்பு, இவங்களை நம்பி இவங்களை இன்னொருத்தங்களை அறிமுகப்படுத்தி வச்சது தப்பு, கடைசியில் என்ன விட்டுட்டு அவ ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கா என்னது ச்சே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். சில விஷயங்கள் அப்படிதான் மனசுல தோணக்கூடியதாக இருக்கும். மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினம் சிவபெருமான் வழிபாட்டோட ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகமா இருக்கும்.
ரிஷப ராசி நண்பர்களே, ரிஷபத்துக்கு அனுகூல்யம் உண்டு. நினைச்ச காரியம் நடக்கும். ஒரு விஷயங்கள்ல தோல்வி, அதுக்கப்புறம் வெற்றி. ஒரு விஷயங்கள்ல வெற்றி, அதுக்கப்புறம் தோல்வி, இப்படி ரெண்டுமே மாறி மாறி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, பார்க்கிங் ஸ்லாட் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, துணி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். பேங்க் எக்ஸாமினேஷனுக்காக எழுதினமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக படித்தவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. ஒரு விஷயத்தில் எதுக்குமே பயப்பட வேண்டாம். தப்பு இருக்குது, ஆமாம் தப்பு இருக்குது, ஒத்துக்கிறேன், இனிமேல் அதை சரியாக பண்ணுவேன், இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தமான வியாபாரம் உங்களுக்கு வெற்றிகளை தரும். சிறு முயற்சியும் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அம்மா அப்பா சொந்த பந்தங்கள் சொல்லக்கூடிய உங்களுக்கு வெல்விஷராக இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கொடுத்த பணம் திருப்பி கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்தால் குடும்ப வருத்தங்கள் போயிடும். பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள மூணாவது மனுஷா வந்துட்டான்னா சண்டை நிச்சயம் வந்துடும். நான் என்ன சொன்னேன்னா அப்படின்னு சொல்லி சண்டை வந்துடும். அவங்க என்ன பாரு, அவங்களே ஒன்று சொல்கிறாங்களே அவங்களே அப்படின்னு சொல்லி மற்றவர்களை பெருசாக பேச வேண்டாம். மற்றவர்களே ஒருத்தர் முன்னாடி பெருசாக பேசுனீங்கன்னா இன்னொருத்தருங்க மன சங்கடங்களாகும். இன்னைக்கு யாராவது உங்கள் முன்னாடி மற்றவங்களை பேசினாலும் உங்களுக்கும் பிடிக்காமல் இருக்குது. இது என்னது, ச்சே ஒரே தொழில் இருந்துட்டு அவளை பற்றி பெருசாக பேசுறது எனக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக அப்படின்னு மூஞ்சி கடிச்சாப்புல சில விஷயத்தை சொல்லிடுவீங்க. ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வியாபாரத்தின் மீது மனதை வைத்தால் வெற்றிகள் நிச்சயமாகவும் உங்கள் முன்னாடி போட்டி போட்டவா தள்ளி போயிடுவா, நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. சில நேரங்கள் அகத்தின் அழகு முகத்தில் தெரிஞ்சிரும்னு சொல்லுவா. முகத்தையுமே காமிச்சு கொடுத்துரும், உங்களுக்கு முகமே காமிச்சு கொடுத்துரும். ஓ பிடிக்கலையோ அவளுக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடிய தினமாக இருக்கும். குழந்தை பிறக்கிறது, அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டல், எந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கறது, எங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் ரிஷபராசி என்பர்கள் ஃபேமிலியில் இருக்கிறவாளுக்கோ உங்களுக்கோ பேசுவீங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். மிதுன ராசி நேயர்களே, விட்டு கொடுத்து போய் கடைசியில் எனக்கு கடைசியில் அது பழக்கமாகவே மாறிடுச்சு. சே சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லி என்னத்த போய் வாழ்க்கை, காசு வருது போகுது வருது எல்லாம் சரிதான், ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டக் ஸ்டாப் ஆகுறது அப்படிங்கிற வருத்தங்கள் இருக்குது. ப்ரொஃபஸராக இருந்துட்டுருக்கோம், லெக்சரராக இருந்துட்டு இருக்கிறோம், கெஸ்ட் லெக்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பேராசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஸ்கூல் காலேஜெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. நிறைய விஷயங்களில் ஜோதிட ரீதியாக சில கணக்குகள்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து பற்றி யோசிப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி ஆகும். ஒரு நல்ல நபர் உங்களுக்கு நல்ல பரிசை கொடுப்பார். அது உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய நாளாக அமையும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணம் உண்டு. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினத்துல. நிறைய முயற்சிகள் உங்களுக்கு துணை நிற்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மனசுல ஒரு காரியத்தை நினைச்சு ஒரு முக்கியமான நபர்கிட்ட உட்காந்து பேசணும், அந்த காரியம் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதிர்ஷ்டமான பொருட்கள், அதிர்ஷ்டமான ரத்தினங்கள், அதிர்ஷ்டமான பெயர், அதிர்ஷ்டமான நபர், இவர்களை சந்திக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட்டுறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்ததுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. பிரச்சனைகள் கூட யார் என்ன உங்களை பற்றி நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் மிதுனராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு தான் உங்களுக்கு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்ல நாள் இன்றைய தினத்துல. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் நிறையா இருந்துட்டு இருக்கும். நிறைய முயற்சிகள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியில போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்பாவை சந்திக்கிறது, அதே சமயத்தில் பூர்வீக தொழில் எடுத்து பண்ணுறது, பூர்வீக சொத்தை பற்றி இன்னைக்கு பேசுறது, பூர்வீக கோயில் காரியங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. பூர்வீக கோயிலேருந்து பிரசாதங்கள் வர்றது, ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது, ரொம்ப நாளாக இருந்த சில தொழிலில் சில மாற்றங்களை எடுத்து பண்ணுறது, குழந்தைகளை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துறது, மேல் படிப்புக்காக சில விஷயங்களை பற்றி பேசுறது, பணத்தை கொண்டு போய் கட்டுறது, ஸ்கூலுக்காக புக்கு, பேகு, ஸ்கூலு, யூனிஃபார்மு இது போன்ற விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைக்கி நிறைய முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். பூஜை, புனஸ்காரங்கள், வேத மந்திரங்கள், அர்ச்சகர்கள், அதே சமயத்தில் தெய்வீக வழிபாடு, பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு சந்திக்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் உண்டு. குருமார்களை சந்திக்க வேண்டிய நாள், ஆசிரியர்களை சந்திப்பீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரருக்கு உங்களால் முடிஞ்ச சில நற்காரியங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்றைய தினத்தில். சில பேருக்கு மற்றவர்கள் மூலமான தொல்லைகள் வந்தாலும் கடைசியில் அது நன்மையாக முடியக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் மனக்குழப்பம் தீரும், மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் போயிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, வேங்கடநாதர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். சிம்மராசி நண்பர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயத்தை ரொம்ப கவனமாக பார்த்து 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 இப்போ எப்போ ஒரு அடி எடுத்து வச்சிருந்தாலும் எதுக்கும் கவனமாக இருப்பா, நீயும் கவனமாக இருப்பான்னு எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. Because ஒரு அனுபவம் தான். காலில் அடிபட்டவாளுக்கு காலை பத்திரம் அப்படின்னு சொல்லுவா, கையில் அடிப்பாட்டு கை பத்திரம் சொன்னா கேள அனுபவசாலி சொல்கிறேன். தண்ணி குடிச்சு காய்ச்சல் வந்தவாளுக்கு ஐயோ தண்ணி, வெளியில் தண்ணியே குடிக்க, சுடு தண்ணி தவிர வேறு எதுவும் குடிக்கப்படாது ம் அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்க. அதே சமயத்தில் ஏதேனும் சாப்பிட இது சாப்பிடாத சொன்னா கேள அலர்ஜி, எனக்கு படாத பாடுபட்டது அப்பா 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 ஏன் கேட்குற அப்படின்னு நீங்கள் பட்ட அனுபவத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுவீங்க. குறிப்பாக பைக்கில் ரைட் பண்ணுறவங்க அதே சமயத்தில் வண்டியில் சாகசம் காமிக்கிறவங்கெல்லாம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் சிம்ம ராசி நண்பர்களுக்கு விளையாட்டு வினையாகணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குடும்பத்தில் யார்ட்டையா நகைச்சுவையாக பேசுறது, மற்றவாளை கிண்டல் கேலி பண்ணி பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. யதார்த்தமாக பேசுவீல், மற்றவங்க உங்களுக்கு தப்பாக படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நாலஞ்சு நாளாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் அப்படியே போகும். பேச்சில் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவர்கள் பொருளை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் சில சமயோஜித யோசனை உங்களுக்கு டக்குன்னு கை கொடுக்கும். டக்குன்னு அந்த யோசனை அட்டா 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 இதில் சூப்பர் ஆ அப்படின்னு சொல்லி இதில் ஆச்சரியப்படக்கூடிய சில விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். தொழிலில் முன்பின் தெரியாத நபர்களை சேர்த்துறதும், வருமானத்தை பற்றி பேசுகிறதும், கேஷு அவாட்ட டீல் பண்ணுறதும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஒருத்தர்ட்டேருந்து பொறுப்பை வாங்கி இன்னொருத்தர்ட்ட தயவு செய்து இன்றைய தினத்தில் கொடுக்கப்படாது. இன்றைய தினத்தில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாட்டோட வேல் வழிபாட்டோட சிம்மராசி என்பர்கள் இந்த தினத்தை ஆரம்பித்த தினம் உங்களுக்கு சாதகம். கன்னி ராசி நண்பர்களுக்கு அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். ஆனாலும் சில விஷயங்களில் குழப்பங்கள் நிறையா இருக்கும். நாள் நன்னா இருக்குது, குழப்பம் நிறையா இருக்கும். அப்படின்னா என்னென்னா, குழப்பம் இருந்தாலும் அந்த விஷயம் நல்லதாக முடியும். நாரத கழகம் நன்மைக்கேன்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி இன்றைய தினத்தில் சில குழப்பங்கள்ல உங்களுக்கு நன்மையாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கணும். அஸ்தம் சித்திர நட்சத்திரத்தில் இருக்கிற இன்னைக்கு மற்றவாட்ட பேசும்பொழுது காசிப்ஸ் ஆகாது. ஃபோனில் பேசும்போது கவனம் தேவை. இன்னொருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. யாராவது உங்ககிட்ட இந்த மாதிரி பேசினா கூட அதை பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும், நான் இந்த மாதிரி ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறேன், டூர்ஸ் ஆரம்பிக்கிறேன், டிக்கெட் புக்கிங் ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரி புது முயற்சி எடுத்து பண்ணுறேன், இந்த மாதிரி கார் வாங்குறேன், இந்த மாதிரி வீடு வாங்குறேன், இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், ஒரு புது இடம் பார்த்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி விஷயத்தை எதுவுமே பகிர்ந்துக்க கூடாது. அதுக்கப்புறம் அது பாதியில் தடைப்பட்டு போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் காரியம் முடியிற வரைக்கும் சொல்லப்படாது. இன்னொரு ரெண்டு மூணு நாள் புது முயற்சிகள் ஆகாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர் பெருமான் வழிபாடு, சித்தி விநாயகர் வழிபாடு வெற்றி கதைகளாக மாறும் உங்களுக்கு இன்றைய தினம். துளாராசி நண்பர்களே, ஒரு சில அனுபவங்கள் வாழ்க்கையில ஏற்கனவே பட்டங்காட்டி புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களுக்கு கற்றுக்கிட்டு தெரிய வேண்டாம், பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும். வேலை வாய்ப்பு கூடி வரும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும். மற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்கறத அறவே தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. திருமண காரியங்கள் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். கூட்டு தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமையும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல செய்து உண்டு. கணவர் மனைவி மூலம், மனைவி கணவர் மூலமாக நீங்கள் ஒரு காரியங்கள் வெற்றி அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்து இருந்தால் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். விரயங்கள் கூட பின்னாட்களில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். உங்ககிட்ட போட்டா போட்டி போட்டவா உங்ககிட்ட சண்டை போட்டவா உங்ககிட்ட பார்க்கலாம், என்னை தாண்டி நீ இப்படி எந்த காரியத்தை பண்ணுறேன்னு பார்க்கலான்னு சொன்னவாலாம் விலகி போயிடுவா. நீங்கள் தான் ஜெயிச்சு வந்துடுவீர்கள். உங்களுக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. பேச்சாளராக இருந்துருக்கோம், ஆன்மீக சொற்பொழிவாளராக இருந்துருக்கோம், வாஸ்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா தேட்டர், கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, கோயிலில் சில பேர் பணியாற்றிட்டு இருக்கிறவங்க, மலை கோயிலில் வேலை செஞ்சால் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வேத பண்டிதராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். இசை இலக்கியங்கள் சொற்பொழிவாளராக இருந்துருக்கோம், அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் ரெகக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு விஷயத்தில் ஒரு நிறைய பாராட்டுதல்கள் குவியக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் நரசிம்மர் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அருமையான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வாகனம் புதுசாக வாங்கிறது, அதே சமயத்தில் இந்த பொருள் புதுசாக வாங்குறது, நெக்லஸ் புதுசாக வாங்குறது, வளையல் புதுசாக வாங்குறது, அதே போன்று பிரேஸ்லெட் வாங்கிக்கிறது, மோதிரம் வாங்கிக்கிறது, வாட்ச் வாங்கிக்கிறது, புஸ்தகம் வாங்கிக்கிறது, எல்லாம் புது புது விஷயங்கள்லாம் வாங்குறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைக்கி இருக்கும். ரொம்ப பிடித்தமான வாளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒருத்தர் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள், திருமணம், காதல், குழந்தை, அவங்க வீடு வாங்கினது, அவங்க வெற்றி பெற்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மற்றவர்கள் சொல்லும் பொழுது ரொம்ப சுவாரஸ்யமாக உட்காந்து கேட்பேன். நீங்கள் சொல்லும்போது மற்றவங்களும் சுவாரஸ்யமாக கேட்பா. இன்றைக்கி நண்பர்கள் கூட உட்காந்து ஒரு விஷயத்தை பேசும்பொழுது மன திருப்தியாகும். இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கா இவங்க மத்தியில் நம்மளாம் ஒன்றுமே கிடையாது, நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அனுபவத்தை பெரும் அனுபவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். பிடித்தமான உணவை சமைத்து சாப்பிட்றது, இல்லைன்னா பிடித்தமான உணவை வெளியில் வாங்கி சாப்பிடக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மற்றவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் வாழக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கி நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதனால் ஏதேனும் தடங்கள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இல்லை, அது மற்றவர்கள் மூலமாக வேணால் வரலாமே தவிர உங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இடமாற்றம், வேலை மாற்றமெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க. தனுசு ராசி நண்பர்கள், தனுசுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா அம்மா, அதே சமயத்தில் பிறந்த இடம், ரொம்ப நாள் நான் படித்த ஸ்கூல், காலேஜ், டியூஷன், இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் மற்றவங்களை காமிக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷப்படுவீங்க. பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு இடத்த மனசில் ஃபிக்ஸ் பண்ணி இதை வாங்கணும் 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 வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வாங்கிடும். தொழிலுக்குண்டான முதலீட்டுக்குண்டான அற்புதமான நாள். நல்ல லாபங்கள் கூடிய ஒரு சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி பூர்வீக இடத்துக்கு போயிட்டு வர்றது, தோட்டம், இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில விஷயங்களுக்காக நீங்கள் சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. இன்னைக்கு பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. பூர்வீக சொத்து பற்றி பேசுவீங்க.
ரொம்ப நாளாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே ஊர் திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. டிக்கெட் புக்கிங்கு, அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு நாலு பேர்த்துக்கு வேண்டிய விஷயங்களை வெளிநாட்டில் வாங்கிட்டு வர்றது, இல்லைன்னா இங்கேருந்து வெளிநாடு போகிறவா தேவையான பொருட்களை எடுத்து வைத்து அதை வந்து ஏற்பாடுகள் பண்ணுறது, பிரயாணத்துக்கு உண்டான சிந்தனைகள், ஸ்கூல் லீவ் விடுறது, அங்கே இப்போ இங்கே வெக்கேஷன் போகணும் அங்கே வெக்கேஷன் போகணும்னு சொல்லிட்டு பிளானிங் எல்லாம் பக்காவாக நடந்துன்னு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடன் தொல்லையில் மாட்டினா அதுலேருந்து வெளியில் வரத்துக்குண்டான சிந்தனைகள் மனசில் இருந்துன்னு இருக்கும். வாடகை ஆளே வரல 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 என்ன பண்ணுறதுன்னே தெரிலன்னு சொல்லுவாளுக்கு ஒரு நல்ல முடிவுகள் கிடைக்கும். தனுசு ராசி என்பர்கள் லாஜிஸ்டிக் சம்பந்தமாக, அதே மாதிரி வேர் ஹவுஸ் சம்பந்தமாக, கொரியர் சம்பந்தமான தொழில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம். மகர ராசி நேயர்களே, சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் வெற்றி பிரயாணமாக மாறும். லாபங்கள் கூடி வரும். சில தடங்கல்கள் பிரதானமாக கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அப்பா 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 எவ்வளோ விஷயத்தை ஜெயிச்சு வர வேண்டியிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு இல்லை, ஒரு காரியத்தை இருந்ததுன்னா தலைகீழாக நின்று தான் அந்த காரியத்தை ஜெயிக்க வேண்டியிருக்கு. ஒரு தடங்கள் திருப்பியும் ஜெயிக்கணும், ஒரு தடங்கள் திருப்பி ஜெயிக்கணும், ஒரு தடங்கள் திருப்பி. அப்பா அப்பா நான் படுற பாடு சு கொஞ்சம் நஞ்சத்து பாடு கிடையாது. ஒவ்வொரு தடங்களை மீறி தான் ஒரு காரியத்தை ஜெயிக்கிறேங்கிற மாதிரி தடங்களை மீறி ஜெயிப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் இறைவன் உங்களுக்கு துணை நிற்பர். நல்ல விஷயங்களை நம்பி நீங்கள் எடுத்து கையால் இறங்குவீங்க, அதில் உங்களுக்கு ஜெயம் உண்டு. ஆனால் தடங்கள் மீது தான் ஜெயம் உண்டு. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் வேகமாக போகாதீங்க, மற்றவர்களை பற்றி பேசாதீங்க. சிரித்து பேசுறது இன்னொருத்தர் அவங்கள தான் கிண்டல் பண்ணி பேசுகிறேன்னு நினச்சிப்போம், மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னு நினச்சிப்போம். அதில் கவனம் என்பது தேவை. சில பேர் சில உதவிகள் பண்ணுற மாதிரி வந்து உபதிரவமும் பண்ணுவா. ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. எல்லாருக்கிட்டையும் நம்பர் கொடுக்கறது, எல்லாத்துக்கிட்டையும் சில விஷயங்களை எடுத்து சொல்கிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. மகர ராசி என்பவர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க. கும்பராசி நேயர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான தினம். குடும்பஸ்தானம் உங்களுக்கு வேறு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. குடும்பத்தில் சில விஷயங்கள்லாம் சண்டை வந்த விஷயங்கள், பிரச்சனையான விஷயங்களை உட்காந்து சுமூகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவா. திருமணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தா திருமண விஷயத்தை ஓகே சொல்லும்போது அப்பாடா அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷங்கள் கூடி வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்தை பற்றி சிந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்தவாளுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். பிறருடைய உதவிகள் மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்கள்லாம் வெளியில சொல்ல மாட்டேன், காரியம் நடந்ததுக்கப்புறம் சொல்லுவோங்கிற ஒரு ஏக்கங்களும் ஒரு எண்ணங்களும் மனசுல இருந்துட்டு இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பிறர் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள்லாம் மனசுல வாங்கி கொள்வீங்க. மன தெளிவுகள் பிறக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல சிறு பிரயாணம் உங்களுக்கு பெரிய லாப பிரயாணமாக மாறும். பண வரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இந்த தினத்தில் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு வெற்றி வழிபாடு.
மீனராசி நேயர்களுக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. லாபங்கள் பிறக்கும். சில முடிவுகள் மற்றவர்கள் எடுக்கிறத விட நீங்களே ஒரு காரியத்தை எடுத்தாலும் திருப்திகள் உண்டு. திருமண காரியங்கள் கைகூடி வரும். பிறர் மூலமான நல்ல விஷயங்கள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் ஒரு காரியத்தில் பேசி அந்த காரியத்தை வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் நடக்கும். சில பிரச்சனைகள்லாம் பேசி தீர்க்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவாலும் கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு லாபங்களை பிறக்கக்கூடியதாக இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து மேலும் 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 ஜெயிச்சு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. எங்கே சார் பயம்தான் மனசில் இருக்கு, பயத்தை விட்டுடுங்க. மீதி எல்லாமே நல்ல காரியங்களாக உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. கூட்டு தொழில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பண விஷயங்களில் கவனம் என்பது தேவை. சில விஷயங்களில் முன்னமே பேசிக்கிறது நல்லதுன்னு வாங்களா, அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து வரும். இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு பலம் தரும் அற்புதமான வழிபாடு. பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். இன்னைக்கு ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக இந்த வேலை வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வேலை வாய்ப்புக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆன்மீக தகவல் நம்ம வந்து சொல்ல போகிறோம். வேலை வாய்ப்பு ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து மூன்று ஹோரைகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். மூன்று ஹோரைகள் இந்த வேலை வாய்ப்புக்கு சாதகமாக இருக்கும். ஒன்று சூரிய ஹோரை, அடுத்தது செவ்வாய் ஹோரை, அடுத்தது குரு ஹோரை. இந்த மூன்று ஹோரைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை, அடுத்தது செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை, வியாழக்கிழமை காலையில். இந்த மூன்று ஹோரைகளும் மூன்று தினங்களும், அதாவது சிவபெருமான் வழிபாடு, அடுத்தது முருகப்பெருமான் வழிபாடு, அடுத்தது குரு வழிபாடு. நான் வந்து வெளியூர் வெளிநாட்டில் இருக்கேன்னா வீட்டிலே வச்சு இந்த வழிபாடு பண்ணலாம். ரெண்டு நெய் தீபம் ஏற்றி அன்றைய தினத்தில் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை விளக்கேற்றும் போது சூரிய பகவானையும் சிவபெருமானையும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இந்த விளக்கேற்றும் போது முருகப்பெருமானையும் வேண்டிக்கணும். அதே மாதிரி வியாழக்கிழமை ஏற்றும் பொழுது குரு பகவானை வேண்டிக்கணும். கரெக்டாக இன்னொருத்தர் மூலமாக ரெஃபரன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு ஸ்ட்ராங்காக அமையும். இருக்கிற வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளாக இருந்தால் மனக்கசப்புகள் போகக்கூடியதாக இருக்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். இருக்க இருக்கிற வேலையில் ஒரு மாற்றங்கள் நிகழும். இந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணி பாருங்க. இது தினங்கள் வேண்டாம், காரிய வெற்றி ஆகிற வரைக்கும் இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணலாம். கோயிலுக்கு போக முடியாத வீட்டிலே விளக்கேற்றிட்டு கூட சுவாமியை வேண்டிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமான் சூரிய பகவானையும், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும் செவ்வாயும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே மாதிரி வியாழக்கிழமை குரு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது நினைச்ச காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் மூன்று ஹோரை மூன்று விதமான வழிபாடுகள் பற்றி இன்றைக்கி பார்த்தோம். உத்தியோகத்தில் வெற்றி பெறத்துக்காகவும் நினைத்த வேலை கிடைக்கிறதுக்காகவும் இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நம்மளுடைய காசி யாத்திரை வரக்கூடிய ஜூன் மாதம் இருந்துருக்கு. முன்பதிவு பண்ணணும்னு நினைச்சென்ற கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்புகொள்ளலாம். நன்றி, நமஸ்காரங்கள்.